அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல போர்வெல் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுருந்தா போதும், Solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான ஒரு விவசாய லேண்டுக்கு போர்வெல் பாயிண்ட் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நானூறு அடிக்கு கூடுதலான போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு முந்நூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம இந்த சோலார் பேனலை மவுண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி முந்நூறு அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடியதான குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
பேர் வந்து Ponnusamy, ஊர் கவர்னகிரி. இங்கே ஒரு தோட்டம் வாங்கி விவசாயம் பண்ணணும்னு ஆரம்பித்தோம். ஓட்டப்பிடாரம் ஒன்றியம், தூத்துக்குடி மாவட்டம். விவசாயம் பண்ணணும்னு ஆரம்பித்தோம். இங்கே பக்கத்தில் KayTech solar company இங்கே ஒரு தோட்டத்தில் மாட்டியிருந்தாங்க. அது ஃபோன் நம்பர் மூலியமாக அவர் மேனேஜரை கான்டாக்ட் பண்ணி பார்த்தோம். அதனால் உடனே அவர் ஃபோன் ஃபோனில் அட்டன் பண்ணி உங்களுக்கு இந்த மாட்டி தரேன்னு சொன்னாங்க. இது மாதிரி அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உடனே மாட்டி கொடுத்தாங்க. அது ஒரு சந்தோஷம். அது போக தண்ணியும் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வெளியே வந்துகிட்ருக்கு. அந்த தண்ணி பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். இன்னும் விவசாயிகளும் முன்னேறதுக்கு இந்த மாதிரி சோலாரை எல்லாருமே அணுகலாம். சோலார் நல்லா தான் இருக்குது. இபிஎஸ்சியில் போய் வரிசையில் நின்று கரண்ட் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இந்த சோலார் வந்து எல்லாருக்குமே நல்லது. அதனால் எல்லா மக்களும் வந்து இதை இந்த சோலாரை அனுபவித்து பயனடையலாம்.